வணக்கம். Q five trending புதிய சேனலுக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள். இது மென்மேலும் வளர்ந்து தமிழகத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஊடகமாக வருவதற்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள். பொதுவாக வந்து ரசிகர்களின் நேரடி கேள்விகள் நான் இது வரைக்கும் எங்கேயாவது பார்க்கும்போது நம்ம அவங்க எதாவது கேட்டாங்கன்னா பதில் சொல்கிறது உண்டு. ஆனால் முதல் முறையாக வந்து என்னிடம் கேட்பதற்கென்று கேள்விகள் உள்ளோரை தேடி போய், குறிப்பாக கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள்ட்ட கேள்விகள் கேட்டு அந்த கேள்விகளை இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறத ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். Q five trending channel மூலமாக உங்களெல்லாம் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி உங்ககிட்டருந்து கேள்வி கேட்டு அந்த கேள்விகளை என்கிட்ட கொண்டு வந்திருக்காங்க. நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், நீங்கள் என்ன என்கிட்ட கேட்க போகிறீங்கன்னு. இந்த Q five YouTube channel மென்மேலும் வளர்ந்து தமிழகத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஊடகமாக கால் பதிக்க என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். கேள்விக்குள்ளே போகலாமா?
உங்களோட படம் தென்மேற்கு பருவக்காற்று படம் நல்லா இருந்துச்சு சார். நேஷ்னல் அவார்டு வாங்கிச்சு. அதோட பார்ட் டூ எடுப்பீங்களா சார்? பார்ட் டூ எடுத்தால் நல்லாயிருக்கும்.
தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல். அந்த படம் வந்து தென்மேற்கு பருவக்காற்று எடுத்த பிறகு தான் எங்கள் வாழ்க்கையிலே ஒரு சாரல் வீசுச்சு. அந்த படம் உண்மையிலே எங்களுக்கு ஒரு நினைவு பொக்கிஷம். அந்த படம் வந்து திரும்ப நீங்கள் எடுக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. ரெண்டாம் பாகம், அதாவது பார்ட் டூ எடுக்கலாமான்னு கேட்குறீங்க. பட்டு இது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அது ரெண்டாயிரத்தி பத்தில் எடுத்த படம். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாயிருச்சு. அதில் இருக்க கலைஞர்கள் எல்லாருமே வளர்ந்து வேறு மாதிரி வந்துட்டாங்க. ஸோ அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த பதினஞ்சு வருஷம் கழித்து இப்படி ஒரு கேள்வி நீங்கள் என்கிட்ட கேட்குறதுக்காக உங்களுக்கு என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள்.
சீனு ராமசாமி அவங்களுக்கு கேள்வி. நீங்கள் வந்து மண் சார்ந்த தமிழ் மக்கள் சார்ந்த படம் தான் எடுக்கிறீங்க. விஜய் சேதுபதின்ற ஒரு நல்ல நடிகரை கொடுத்துருக்கீங்க, குடும்பம் சார்ந்த எடுக்கிறீங்க. இப்போ இளைஞருக்கு ஏற்ற மாதிரி படமோ ஒரு பேன் இண்டியா படமோ எப்போ பண்ணுவீங்க?
இந்த பேன் இண்டியா படம் இப்போ எல்லா படமுமே பேன் இண்டியா படம் ஆயிடுச்சு. ஓடிடி வந்தனால எல்லா படமே எல்லா மொழியிலையும் டப் பண்ணுறாங்க. நான் நாங்கள் வந்து க கல்லூரிகளில் படிக்கும்போது ஜாக்கி சான் படங்கள்லாம் தமிழ் பேசுச்சு. அதுக்கப்புறம் ஜெனூன் தமிழ்னு ஒன்று பேசுனாங்க டிவியில். இப்போ ஏதோ ஒரு தமிழ் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது வந்து எல்லா துறையிலையும் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே பேன் இண்டியா முயற்சி தான்.
இன்றைக்கி குறைஞ்சது ஒரு நாலு லாங்க நாலு மாநிலத்திலேயாவது அஞ்சு மாநிலத்திலேயாவது நம்ம படத்தை வந்து கொண்டு போய் சேர்த்துறணும், நம்மளுடைய படைப்பை கொண்டு போய் சேர்த்துறணும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. ஸோ அதனால் பேன் இண்டியா தான் எல்லாருமே செய்கிறாங்க இன்றைக்கி இன்றைக்கி ஸோ அதுக்கான வசதி வாய்ப்பு எல்லாமே உருவாயிருச்சு. ஸோ அதனால் இதில் என்ன தனியாக போய் பேன் இண்டியா படம் எடுக்கணும், எடுக்கிறது எல்லாமே பேன் இண்டியா தான்.
புதுசாக ஹீரோ வச்சு படம் பண்ணால் கூட ஆடியன்ஸ் அவ்வளோ தேட்டர் போய் பார்க்க மாட்றாங்க சார். பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ணாலும் அவ்வளோ சரியாக ஓட மாட்டேங்குது. இதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
புதிதாக வருகிற நடிகர்களுக்கு வாய்ப்பு கஷ்டமாக இருக்குது. அது இன்றைக்கி மட்டும் கிடையாது, சினிமா தோன்றின காலத்துலேருந்தே அது இருக்குது. ஒரு புதியவர் சினிமாவில் வாய்ப்பு பெறுவது அப்படிங்கிறது சிரமமாக இருக்குது. இப்போ என்னுடைய காலங்கள்லாம் நான்லாம் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கழித்து தான் எனக்கு அந்த வாய்ப்பே வந்தது. ஸோ எல்லாருக்குமே அது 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 கஷ்டம்தான். ஆனால் தொடர்ந்து முயற்சி செய்கிறதன் மூலமாக அதில் வந்து நம்ம வெளியில் வர முடியும். பட் யாராவது ஒருத்தர் நம்மளை நம்பணும், ஒரு தயாரிப்பாளர் நம்மளை நம்பணும், ஒரு கதாநாயகன் நம்மளை நம்பணும். குறிப்பாக இயக்குனரை பற்றி சொல்கிறேன் நான். அப்படி யாராவது ஒருத்தவங்க நம்பும்போது அவங்க ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு புதுசாக வர்றதை நம்பி இன்வெஸ்ட் பண்ணணும், அந்த படம் வெளியே வரணும், மக்கள் மன்றத்தில் கவனிக்கப்படணும், வெற்றி பெறணும். இப்படி ப ஒரு நீண்ட ப்ராசஸ்ஸு இருக்குது. ஸோ இப்போ யோசிச்சு பார்த்தா எல்லாமே மிராக்கலாக தான் எனக்கு. ஒருவேளை அந்த என்னுடைய முதல் படம் அந்த கூடல் நகர் அப்படிங்கிற ஒரு படம் வந்து மிஸ் ஆகியிருந்துச்சுன்னா எனக்கு அடுத்த படம் எப்போ கிடச்சிருக்குன்னு எனக்கு தெரியாது. அஞ்சு வருஷம் கழித்து கிடச்சிருந்தா அது கிடைக்காமே போயிருந்தா. ஸோ லைஃப்பில் வந்து அதை எதுவுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் அது காலத்தோடு நடந்துருச்சு, அவ்வளோதான்.
இப்போ புது டேரக்டர்ஸ்க்குலாம் வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
புதிய இயக்குநர்கள் எடுக்கிற படம் மிக பெருசாக வெற்றி பெற்றிருக்கு. இப்போ சமீபத்தில் வந்த படங்கள்லாம் புதிய இயக்குநர்கள் எடுத்த படங்கள் தான். ஸோ அது மாதிரி சினிமாவில் வந்து எதுவுமே ஒரு நிலையான சூத்திரமே கிடையாது. இங்கே வெற்றி மட்டும்தான் நிலையான சூத்திரம் அப்படின்றது இந்த உலகத்தில், குறிப்பாக சினிமாவுக்கு பொருந்தாது. நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரு மாற்று ஒரு கருத்து ஒருத்தர் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நிகழ்வுகள் சினிமாவில் இருக்குது. இப்போ ஒரு படம் பத்து வருஷம் ஆயிடுச்சுங்க, பத்து வருஷம் கழிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க, பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னீங்க. இன்றைக்கி பார்த்தா மதகஜ ராஜா வந்து அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. ஆனால் அந்த படம் எத்தனை வருஷமாக கிடப்பில் இருந்துச்சு. அப்படி சினிமாவில் எந்த விதியும் கிடையாது. அந்த நேரம் அந்த காலம் ஒரு கவனம் பெறக்கூடிய ஒரு சூழலில் அந்த படம் தேட்டருக்கு வரணும், தேட்டரில் அந்த படம் இருக்கணும். இப்படி சில பொது பொது விதிகள் இருக்குது. கூட்டத்தோடு வரக்கூடாது, இந்த மாதிரி ஒரு பொது விதிகளில் இருக்குது. ஸோ அப்படி ஒரு அமைப்போடு வந்து அந்த வெள்ளிக்கிழமை அடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக அந்த படம் வெற்றி பெறப்போகுது. மக்களுக்கு அந்த படம் வந்த தகவல் போய் சேர்ந்து அது மவுத் டாக்காக பரவுச்சுன்னா புதியவர்கள் எடுக்கிற படங்கள் மாபெரும் வெற்றி அடைய போகுது. அவ்வளோதான்.
நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு தாண்டவங்களுக்கு கதை பண்ண தெரியாது, படம் பண்ண தெரியாதுன்னு நினைக்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, அப்படின்னா வயசே கிடையாது. கலைஞனுக்கு என்ன வயசு? கலைஞனுக்கு வயசே கிடையாது. எந்த வயசுலேயும் படம் எடுக்கலாம். நம்ம நம்மளுடைய இன்னும் சொல்லப்போனால் வயதாக வயதாக அறிவு விரிவடைய தான் செய்யும், அனுபவம் அனுபவமும் சேர்ந்து கொள்ளும். ஸோ அதனால் வந்து அப்படின்னா நம்ம இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறது தப்பு. இப்போ நான் ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது முப்பத்தி ரெண்டு வயசு எனக்கு, இப்போ எனக்கு ஐம்பது வயசு. நீங்கள் தான் சொல்லணும். நான் முதல்ல ஒரு கூடல் நகர்னு ஒரு படம் எடுத்தேன். இப்போ கோழிப்பண்ணை செல்லதுரைன்னு ஒரு படம் எடுத்திருக்கேன். நான் வளர்ந்துருக்கேனா இல்லை நான் வளரலையா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும்.
சார், நாங்கள் தர்மதுரை படம் பார்த்து கண் கலங்கிக்கணும் சார். நீங்கள் ஏதாவது படத்தை பார்த்து கண் கலங்கிங்களா சார்?
நான் நிறைய படங்கள் பார்த்து அழுதுருக்கேன். என்னால் வந்து அந்த கண்ணீரை சிரிப்பெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நான் ஒரு ஆடியன்ஸாக வந்து எப்பயுமே எனக்குள்ளே ஒரு ஒரு ஆடியன்ஸ் ஒருத்தன் இருக்கான். ஒரு ரெண்டு பேர் இருக்கான். ஒரு ஸ்ப்ளிட் பர்சனாலிட்டி இருக்கான். ஒருத்தன் உலக படங்களை பூரா ரசிப்பான், ஒருத்தன் உள்ளூர் படங்களை பூரா ரசிப்பான். ஸோ அப்படி ஒரு ஸ்ப்ளிட் பர்சனாலிட்டி எனக்குள்ளே இருக்கான். இப்போ கப்பலோட்டிய தமிழன் படம் பார்த்தாலும் தேம்பி தேம்பி நான் அழுதுருவேன். ஸோ அப்படி நிறைய படங்கள் நான் பார்த்து வந்து அழுதுருக்கேன். என்னை கண்கலங்க வைத்த படங்கள் நிறைய தமிழ் சினிமாவில் இருக்குது. ஸோ அதனால் வந்து உலக சினிமாவிலையும் இருக்குது. அதனால் நான் அடிப்படையில் ஒரு ரசிகன் தான். நீங்கள் எப்படியோ அது மாதிரி தான் நானும்.
சார், எனக்கு ஒரு கேள்வி சார். நீங்கள் தனுஷை வச்சு ஒரு படம் எடுப்பீங்களா?
தனுஷ் கண்டிப்பாக. இது இது ஒரு இயக்குனரை பார்த்து ஒரு கேள்வி, நீங்கள் இந்த கேள்வியை கேட்கலாமா? தனுஷ் நினச்சாருன்னா, தனுஷ் என்னை கூப்பிட்டு கதை கேட்டாருன்னா, என் கதையை நம்பினாருன்னா கண்டிப்பாக தனுஷ் என் படத்தில் நடிப்பார். ஏன்னா அந்த விஷயத்தில் என் கையில் எதுவும் கிடையாது. அதனால் சொல்கிறேன்.
இது வரைக்கும் பார்த்த படத்தில் உங்கள் மனசை விட்டு போகாத படம் என்ன மாதிரி படம் சார்?
நிறைய படங்கள் இருக்குது எனக்கு. நான் சினிமாவுக்கு வந்த காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்கும் எண்ணற்ற படங்கள் இருக்குது. அதை எந்த குறிப்பிட்டு நான் சொல்ல, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் சாரோட உட்காந்து ஒரு படம் பார்த்தேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எங்கள் சாரும் நானும் சேர்ந்து ஒரு படம் பார்த்தோம். அதான் அந்த கேஸ்ட் அவேன்னு ஒரு படம். ஒரு தனி மனிதன் போய் ஒரு தீவில் விழுந்துருவான், அவன் எப்படி உயிர் பொழைச்சி நிற்கிறான் அப்படிங்கிறது தான் அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்த்த படம். மற்றபடி உலக சினிமாக்கள் எல்லாருமே நான் பார்த்துருக்கேன். சில்ட்ரன்ஸ் ஆஃப் ஹெவன், சத்யஜித் ரேயோட படங்கள் ஆரம்பத்தில், அப்புறம் பாலு மகேந்திரா, மகேந்திரன், பாலச்சந்தர் சார், இந்த இவங்களுடைய படங்கள் தமிழில். அப்புறம் வந்து வேர்ல்டு சினிமாவில் வந்து எனக்கு பிடிச்ச கிளின்ட் ஈஸ்ட்வுட்டு மாதிரியான இயக்குனர்கள், அமெரிக்க இயக்குனர்கள். அதே மாதிரி வந்து ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம்ஸு எல்லாமே நாங்கள் பார்த்துருக்கோம். அது மாதிரி தமிழில் இங்கே உலக சினிமாக்கள் எடுத்தால் மஜித் மஜிதியோட ஃபிலிம்ஸு அந்த டயத்தில் Iran Iran kind of films இதெல்லாம் நான் ரொம்ப விரும்பி பார்த்துருக்கேன். ஸோ அப்படி நான் ஒரு சினிமா பரந்துபட்ட ஒரு சினிமா வந்து உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா படங்களையும் நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். இதை இப்போ டக்குன்னு எனக்கு நீங்கள் கேள்வி கேட்டீங்க, இந்த நினைவில் இருக்கிறத நான் சொல்கிறேன். ஸோ டக்குன்னு தோணும், கேட்டோன்னே எனக்கு வந்துருச்சு, எனக்கு அவ்வளோதான். அது மாதிரி நிறைய படங்கள் நான் வந்து என்னால் சொல்ல முடியும். ஒவ்வொரு இயக்குனராக என்னால் பட்டியலிட்டு என்னால் சொல்ல முடியும். ஸோ அதனால் வந்து உங்கள் கேள்விக்கு ரொம்ப நன்றி.
டேரக்டர்லாம் தேட்டரை நம்பி படம் எடுக்கிறாங்களா இல்லை ஓடிடி நம்பி படம் எடுக்கிறாங்களா சார்?
உங்களை நம்பி தான் படம் எடுக்கிறாங்க, மக்களை நம்பி தான் படம் எடுக்கிறாங்க. ஏன்னா தேட்டரில் பார்க்க போகிறதும் மக்கள் தான், ஓடிடியில் பார்க்க போகிறதும் மக்கள் தான்.
படத்தில் நடிக்கிறவங்களாம் டைரக்ட் பண்ணுறாங்க, டைரக்ட் பண்ணுறவங்களாம் படத்தில் நடிக்கிறாங்க. நீங்கள் எப்போ சார் நடிக்க போகிறீங்க?
வாழ்க்கையில் நடிச்சுக்கிட்டு இருக்கோம், சினிமாவிலேயும் வந்து நடிக்கணுமா? அதனால் நான் சினிமாவில் நடிக்கலை. அப்புறம் நடிக்கணும்னா நடிக்கணும் இல்லையா? இப்போ நடிக்க தெரியணும் இல்லையா? நடிப்பை வாங்கிறது வேறு, நடிக்கிறது வேறு. நடிப்பை சொல்லித்தர்றது வேறு, நானே நடிகராக நடிக்கிறது வேறு. ஸோ அதனால் அதெல்லாம் நிறைய சிரமங்கள் இருக்குது. அதுக்கு முதல்ல உடம்பு குறைக்கணும், உடற்பயிற்சி பண்ணணும், சாப்பிடாமல் இருக்கணும், பட்டினி கிடக்கணும், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச இந்த டைரெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் என்னை நடிகராக பார்க்கணுன்ற உங்கள் ஆவலை நான் பாராட்டுறேன். நன்றி.
சார், இப்போ சினிமாவில் ஜெயிக்கிறதுக்கு திறமை வேணுமா இல்லை லக்கு முக்கியமா? லக்கு இருந்தால் திறமை இல்லை, திறமை இருந்தால் லக்கு இல்லை. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சினிமா ரெண்டுமே இருக்கணும், திறமையும் இருக்கணும், அதிர்ஷ்டமும் இருக்கணும்.
வெறுமனே அதிர்ஷ்டம்னு ஒன்று உருவாக வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு திறமை இருந்து நீங்கள் முயற்சி பண்ணால் தான் அதிர்ஷ்டம்னு ஒன்று வந்து சேரும். அப்போ அடிப்படையில் திறமை வேணும். அந்த திறமைக்கு என்ன வேணும்? உழைப்பு வேணும். அப்போ உழைக்க தயாராக இருந்தால், உண்மையாக உழைக்க தயாராக இருந்தால் கண்டிப்பாக நம்முடைய திறமை வளரும். திறமை வளர்ந்தால் அதிர்ஷ்டம் தன்னுடைய கதவை திறந்து விடும்.
செட்டில் சில டைரக்டர்லாம் அதிகமாகவே கோவப்படுவாங்க. நீங்கள் கோவப்பட்டிருக்கீங்களா சார்?
நான் செட்டில் கோவப்பட மாட்டேன். எப்பயுமே நான் வந்து கோவப்படவே மாட்டேன். அதிகபட்சம் எனக்கு கோவம் வந்துச்சுன்னா நான் வந்து அறிவாளின்னு திட்டுவேன், அவ்வளோதான். செட்டில் கோவப்பட மாட்டேன். ஒரு நடிகர் தவறாக செஞ்சால் கூட நான் நம்ம சரியாக சொல்லாதனால தான் அவர் வந்து சரியாக சொல்லாமல் இருக்காருன்னு கிட்ட போய் சொல்லுவேன். கெட்ட வார்த்தை நான் பேசவே மாட்டேன். ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் பேசவே மாட்டேன். ரொம்ப அதிகபட்சம் எனக்கு ஏதாவது கோவம் வந்துச்சுன்னா ஏ அறிவாளின்னு கத்துவேன், அவ்வளோதான். நான் கோவப்பட மாட்டேன். திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுவேன். திரும்ப திரும்ப புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். அவ்வளோதான்.
கல்லூரி காலங்கள்ல காதல் பண்ணியிருக்கீங்களா சார்? காதல் பண்ணி எப்படியாப்பட்ட லவ் ஓகே இருக்கா இல்லையா, எப்படி, அதை பற்றி ஏதாவது?
நான் லவ் பண்ணியிருக்கேன், ஆனால் நான் சக்ஸஸ் பண்ண முடியல என்னால். காரணம் சினிமா தான் காரணம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வழித்துணையாக நமக்கு ஒரு ஊக்கம் இருந்தால் இருந்திருக்காங்க. பட்டு இன்னும் என் மனசில் ஒரு மரியாதைக்குரிய இடத்துல அவங்க இருக்காங்க. இந்த இன்டர்வியூ கூட அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கலாம். என்னுடைய ஒரு மரியாதைக்குரிய இடத்துல அவங்க அவங்கெல்லாம் இருக்காங்க. எனக்காக அவங்க பிரார்த்தனை பண்ணுறாங்க. ஸோ ஒரு சந்தர்ப்பத்தை சந்திக்கிறோம், பேசுகிறோம். பட்டு நான் சினிமா சினிமாவில் வரணும், சாதிக்கணும், முன்னேறணும் அப்படின்னு நினைக்கும் போது அது எல்லாம் எதையுமே சாத்தியப்படுத்த முடியலை அந்த வயசில். ஸோ அப்போ எதையாவது ஒன்று விட்டால் தான் ஏதாவது ஒன்று நம்ம வந்து பெற முடியும். அதனால் ஒரு இந்த உலகமே காதலுக்குரியது தான். இந்த உலகமே காதலுக்குரியது தான். ஸோ அதனால் வந்து அது ஒரு மதுரைக்காரன், கொஞ்சம் கவிதை கீதை இலக்கியம்லாம் படித்தவன், அவன் காதலிக்காமல் இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் வந்தது சென்றது.
லாஸ்ட் கொஸ்டின் சார். இப்போ கவிதை தொகுப்பு எழுதிட்டு இருக்கீங்க சார், இப்போ ஸ்கிரிப்ட் ஒர்க்கு எழுதிட்டு இருக்கீங்க. இப்போ கவிதை தொகுப்பு எழுதும்போது ஸ்கிரிப்டோட மெயின் செட் வந்துச்சுன்னா அதில் பண்ணுவீங்களா? இந்த ஸ்கிரிப்ட் பண்ணும்போது கவிதை தொகுப்பு வரும்போது இதில் என்ன சார் பண்ணுவீங்க? ரெண்டுத்துலையும் எப்படி டைமிங்கை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க?
இல்லை, இப்போ கவிதை நான் வந்து என்னென்னா கவிதையில தான் சினிமாவுக்கு வந்தேன்.
ஓ.
நிறைய கவிதைகள் படிப்பேன் நான். அது கவிதையில் தான் எனக்கு வருது. அதாவது நான் எழுதுறது கவிதைன்னு நினச்சிக்கிறேன், அப்படி வச்சுக்கலாமா? சரி, அது ஒரு அது ஒரு தனி ட்ராக்கு, சினிமா தனி ட்ராக்கு. எப்போயாவது ஓய்வாக இருக்க நேரங்களில் நான் அதை எழுதிட்டே இருப்பேன் நான். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த ஆர்ட்டு தான் நமக்கு, வேறு எதுவுமே கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரம் நான் ஒரு கலைஞனாக இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எதை செஞ்சால் எனக்கு சந்தோஷமாக இருக்குது? கவிதை எழுதுனா சந்தோஷமாக இருக்குது, சினிமா எடுத்தால் சந்தோஷமாக இருக்குது. அப்போ இந்த ரெண்டை நோக்கியே நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன், அவ்வளோதான். எனக்கு அது பிடிச்சிருக்கு.
சார், இடம்பொருள் ஏவல் என்ன மாதிரி உணர்வை வெளிப்படுத்தும்?
இடம்பொருள் ஏவல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு மனிதர்கள் எவ்வளோ முக்கியம்னு சொல்கிற ஒரு படம், மனிதர்களுக்கு எவ்வளோ கடமைகள் இருக்குன்னு சொல்கிற ஒரு படம், ஒரு த்ரில்லர் மூவி அது, ட்ரையாங்கிள் ஸ்டோரி. கண்டிப்பாக அந்த படம் உங்கள் இதயத்தை வந்து தொடும். திருப்பதி பிரதர்ஸ் திரு போஸ் அவர்கள் அந்த படத்தை வெளியிடுறதுக்கான எல்லா வேலையும் முடிச்சிட்டாரு. கண்டிப்பாக அந்த படம் வந்துடும். இந்த மதகஜ ராஜா மாதிரி அதுவும் உங்களை வந்து சந்திக்கும். நன்றி, வணக்கம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். Thank you.